அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடைசி நாள் வரைக்கும் என்ன பார்த்தோம்? ஒரு ஒரு எழுத்தையும் எப்படி குர்ஆன்ல இருக்கும் அப்படிங்கிறத வரைக்கும் பார்த்துருக்குறோம். நம்ம ஒரு முறை திருப்பி ரிவிஷன் பண்ணிக்குவோம். ஒவ்வொரு நாளும் ரிவிஷன் பண்ணுறது ரொம்ப நல்லது, சரிங்களா? கூட சேர்ந்து நீங்களும் சொல்லுங்க. அலிஃப், பா, தா, சா, ஜீம், ஹா, ஹ, தால், ரால், ரா, ஜா, சீன், ஷீன், ஸாது, லாது, தோ, லோ, ஐன், கைன், ஃபா, காஃப், காஃப், லாம், மீம், நூன், வாவ், ஹா, ஹம்சா, யா. அதுக்கப்புறம் கூட்டெழுத்துக்கள்லாம் பார்த்துருக்குறோம், சரிங்களா? இப்போது இரட்டை இரட்டை எழுத்துக்களாக வரக்கூடிய ஒரு பாடத்தை ஆரம்பிக்க போகிறோம். ஆரம்பிக்கலாமா?
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கவனிங்க, இரட்டை எழுத்து, சரிங்களா? இப்போது அலிஃப் லாம் இது ரெண்டையும் வச்சு தான் சொல்ல போகிறாங்க. லாம் அலிஃப், லாம் அலிஃப், ஜீம் ஜா, இது அலிஃப், ஜீம் அலிஃப், இது லாம், இது அலிஃப், லாம் அலிஃப், இது மீம் அலிஃப், லாம் அலிஃப், பா அலிஃப். திருப்பியும் பாருங்க. லாம் அலிஃப், ஜீம் அலிஃப், லாம் அலிஃப், மீம் அலிஃப், லாம் அலிஃப், பா அலிஃப், லாம் அலிஃப், ஜீம் லாம், லாம் அலிஃப், லாம் பா, லாம் அலிஃப், பா லாம் பா. பாருங்க, பா லாம் பா. அடுத்த எழுத்து கவனிங்க. காஃப் காஃப் காஃப், இந்த மூணு லெட்ரு தான். காஃப் பா, காஃப் தா. இதை பாருங்க, இங்கே ஒரு லாம் மாதிரி வந்திருக்குதா? இது லாம் இல்லை, இந்த கோட்டுக்கு மேலே காஃப் வந்துருச்சுன்னு சொன்னால் அப்போ இது மொத்த லெட்டரும் காஃப் தான், லாம்லாம் இடையில இல்லை, சரிங்களா? காஃப் அலிஃப், காஃப் அலிஃப், பா காஃப் தா, தா காஃப் சா.
அடுத்து பா தா சா நூன் யா. பா அலிஃப் தா அலிஃப் சா அலிஃப் நூன் அலிஃப் யா அலிஃப் பா சீன். இதை கவனிங்க, இந்த சீனுங்கிற வார்த்தை இருக்குல்ல, இது இவ்வளோதான், இதுதான் சீன். இப்போ இதில் எக்ஸ்ட்ரா ஒன்று வந்தாலும் அப்போ இது முன்னாடி வேற ஒரு லெட்ரு இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். புரியுதா? ஒன்று பாவா இருக்கலாம், இல்லை ரெண்டு புள்ளி மேலே வச்சு தாவா கூட வரலாம். இந்த சீனுங்கிறதுக்கு அசல் எதுன்னு சொன்னால் இந்த டபிள்யூ மாதிரி வரக்கூடிய இந்த ஃபர்ஸ்ட் மட்டும்தான். இதையும் இதையும் ஜாயிண்டாக தான் வரும். சரிங்களா? இப்போது நிறையா இருக்குதே அப்படிங்கிறத நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். இந்த சீனுக்கு இது ஃபஸ்ட்டு உள்ளது பா, ரெண்டாவது சீன். சரிங்களா? அடுத்து இங்கே அடுத்தே பாருங்க, ஃபஸ்ட்டு உள்ளது யா, கீழே ரெண்டு புள்ளி இருக்குது, இது வந்தனால யா, இது சீன். மேலே ஒரு புள்ளி இருக்குது, இந்த கோட்டு நூனுக்கு இது நூன் சீன் இழுத்து விட்டுருக்கு, ரெண்டு புள்ளி இருக்கு அப்படின்னா தா, மேலே ஒரு ரெண்டு புள்ளி வந்துச்சுன்னா தான்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ இது தா, இது சீன், இது மூணு புள்ளி வந்திருக்கு, அப்போ சா, சா சீன், இது சா, இது ஜீம், இது தா ஹ, தா ஹ, மேல ரெண்டு புள்ளி வந்தனால தா. நூன் ஹ யா ஹ பா ஜீம் பா மீம் யா மீம் நூன் மீம் தா மீம் சா மீம் பா யா யா யா. இது ரெண்டுமே யா யா தான். இங்கே ஃபஸ்ட்டு உள்ளதுக்கு இந்த ரெண்டு புள்ளி வந்திருக்குது, ரெண்டாவது இந்த யா புள்ள சேஃபே இதுதான். சரிங்களா? இது நூன் யா, நூனுக்கு மேலே ஒரு புள்ளி, தா யா, சா யா, நூன் பா லாம், தா நூன் லாம், பா யா லாம், யா தா லாம், சா சா லாம், நூன் பா நூன், பா நூன் நூன், தா யா நூன், யா தா நூன், சா சா நூன், நூன் யா நூன். அடுத்து கவனிங்க, ஜீம் ஹா ஹா, ஹா சா, ஹா பா, ஜீம் தா, தா ஹா தா, யா ஜீம் பா, சாது. இந்த பாருங்க சாதினுடைய அமைப்பை. சாது ஹா பா, பா ஹா. இதை பாருங்க, இந்த ஷேப்பை இது இங்க வந்திருக்கு ஹா, இந்த ஹாவுக்கு புள்ளி மேல இருக்கு. சரிங்களா? தா ரெண்டு புள்ளி மேல இருக்கு. அடுத்து தா ஹா ஹா, இந்த மூணு விதத்தையும் பார்க்கலாம். பா தா, யா ஹா, தா ஹா. இங்க பாருங்க, இது சின்ன கோடு தான், இது ஒரு லெட்டர். ஹா யா ஹா பா, பா ஹா அலிஃப், பா ஹா மீம். மூணு லெட்டர் இருக்கு பார்த்தீங்களா? இங்க பாருங்க, பா ஹா மீம், இது பா, இது ஹா, இது மீம். அடுத்து தால் ரால் ரா ஜா, தால் தால் ரா ஜா, ஜீம் தால் ஹா ரால், ஜீம் ரா ஹா ஜா, யா ரா, தா ஜா, மீம் தால், காஃப் ரால், ஃபா ரா, மீம் ஜா, சீன் ஷீன் சாத் லாத், தோ லோ, சீன் லாம், ஷீன் லாம், சாத் பா, தோ பா, லாத் அலிஃப், சீன் ரா, ஷீன் காஃப், லாத் யா, லோ அலிஃப். ஓ சாரி, ஐன் கைன் ஹம்சா, ஐன் ஜா, கைன் ரா, சாத் ஐன், லாத் கைன், பா ஐன் தால், தா கா தால், இங்க பாருங்க, இது வந்து அலிஃப், சரிங்களா? இந்த அலிஃபுக்கு மேல சின்ன ஹம்சா வந்துச்சுன்னு சொன்னா இது ஹம்சா. அதே தான் இங்க வாவுக்கு மேல ஹம்சா வந்தாலும் ஹம்சா தான். அப்போ இது ஹம்சா, ஹம்சா, யாவுக்கு கீழே மேல எங்க வந்தாலும் ஹம்சா தான், சரிங்களா? ஃபா, காஃப், வாவ், மீம். ஃபா, காஃப், வாவ், மீம். காஃப், வாவ், ஃபா, வாவ், ஃபா, காஃப், லாம், காஃப், ஃபா, லாம், யா, ஃபா, ஹா, மீம், காஃப், மீம், லாம், மீம், தா, மீம், தா, மீம், தா. அப்போ ஒரு ஒரு எழுத்தும் எப்படி ஜாயிண்டா இருக்குது, அதனுடைய கூட்டு எழுத்து என்ன அப்படிங்கிற விஷயத்தை, அந்த விஷயத்தை எல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம், சரிங்களா? இதை நீங்கள் வீட்டில் ஓதி பார்த்தா தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு ஒரு எழுத்தையும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் உட்காந்து ஓதி பாருங்க. அப்போ அப்படி ஓதி பார்த்தா தான் உங்களுக்கு ஃப்ளோவண்ட்டாக ஈஸியாக லேசாக வரும், சரிங்களா? அடுத்தடுத்த பாடத்தில் இன்ஷா அல்லாஹ் நம்ம சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.